அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு ஊர்லங்க ஒரு கூட்டம் ஒன்று போட்டாங்க. அந்த கூட்டத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பொதுவான ஒரு காரியம் ஒன்று பண்ணணும், பாதாள சாக்கடை திட்டம் ஒன்று ரெடி பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணாங்க. ஏன்னா அந்த தண்ணி வந்து நமக்கு பாதாள சாக்கடை வழியாக போகும்போது பொல்யூஷன்லாம் இருக்காது, கொஞ்சம் தூய்மையாக இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து முடிவு பண்ணாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த மெம்பரு, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் எல்லாருமா சேர்ந்து உட்காந்து தான் அந்த கூட்டத்தை போட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கான செலவு எவ்வளவு, அதை போடுறதுனால என்னென்ன பலன்கள் இருக்குது நமக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ரொம்ப விரிவாக பேசினாங்க. பேசின உடனே போடலாம் அப்படின்னு முடிவாயிடுச்சு. ஆனால் ஒரே ஒருத்தர் மாத்திரம் என்ன சொல்கிறாரு, அந்த திட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார் அவர். இந்த திட்டம் போடுறதுனால முதல்ல நமக்கு எவ்வளவு இடையூறு ஏற்படுங்கிறத நீங்கள் முதல்ல பாருங்கள். ரோடெல்லாம் முதல்ல வந்து நம்ம வந்து உடைக்கணும், அதனால் நமக்கு எவ்வளவு செலவு வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இதனால் எவ்வளவு கால விரயம் அப்படிங்கிறதையும் நீங்கள் யோசிக்கணும். அப்போ நமக்கு பண செலவு இருக்குது, கால விரயம் இருக்குது, அவ்வளவுக்கான பணத்தை வந்து நம்ம எப்படி தயார் பண்ணுறதுங்கிறது இருக்குது. இப்படி நம்ம வந்து அதுக்கான திட்டங்கள் போட்டு அதுக்கு வந்து நம்ம ஏலம் விட்டு அந்த ஏலத்தில் நாம் தேர்ந்தெடுத்து இதெல்லாம் வந்து நீண்ட நெடிய கால திட்டம், அது வந்து அவ்வளோ குறுகிய காலத்தில் செய்து முடிக்கவே முடியாது அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். சொல்கிறது மட்டும் இல்லாமல் தனக்காக அந்த திட்டத்தை செய்ய விடாமல் தடுப்பதற்கு ஆதரவாளர்கள் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு அவங்களையெல்லாம் ஒன்று சேர்க்கிறார் அவர். இதை வந்து ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இது ஊருக்கு நல்ல திட்டம் தானே, இந்த திட்டத்தை ஏன் செய்ய விடாமல் இவர் தடுக்கிறாரு அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டு அவரை பற்றி பின்னால் அவரை பற்றிய செய்திகளை வந்து தேடுறார். அப்படி தேடும்போது பார்த்தா அவர் யார், தடுத்தவர் யார் அப்படின்னா, அவர் ஒரு 100 லாரி வச்சிருக்காரு. அந்த லாரிகளின் மூலம் அந்த கழிவு நீரை எடுத்துக்கிட்டு போய் வேற இடங்கள்ல கொண்டு போய் கொட்டுறாங்க. அதுக்கான அந்த லாரியை அந்த செயலை செய்வதற்கு ஒரு அளவு அவர் வந்து பணம் வாங்குறார். இப்போ அந்த 100 லாரிக்கும் அந்த ஊரில் முழுமையான வேலை இருக்குது. அதனால் அவருக்கு கணிசமான அளவு வருவாய் கிடைக்குது. இப்போ வந்து இதை வந்து தடுத்து நிறுத்தாமல் விட்டுட்டா அவருடைய வருவாய் பாதிக்கப்படும். அப்போ அந்த 100 லாரியும் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாது. அதுக்கு அவர் வேறு ஒரு வியாபாரத்தை நோக்கி அவர் போக வேண்டியது இருக்கும். அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக, அதாவது தன்னுடைய சுயநலத்தின் காரணமாக அந்த பொது திட்டத்தை அவர் எதிர்க்கிறார் அப்படிங்கிறத வந்து அவர் தெரிஞ்சுக்கிறார். அதுக்கப்புறம் தனக்கு ஆதரவாக சேர்த்துக்கிறவங்களுக்கெல்லாம் நான் உனக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்குறேன், இதனால் நீ வந்து எனக்கு ஏற்ற மாதிரி நீ சொல்லு அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சம் பணமெல்லாம் கொடுத்து அவங்கள தன்வசப்படுத்துறதுக்கு அவர் வந்து முயல்றாருங்கிறத இவர் இந்த மூணாவதாக இருந்தவர் கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் எல்லார்கிட்டையும் அவரை பற்றி விரிவாக சொல்ல ஆரம்பித்தார்.
அதனால் அவர்களெல்லாம் உண்மையை புரிந்து கொண்டதனால் அவங்க என்ன பண்ணாங்க, இது வந்து பொது திட்டம்தான், அதனால் சில கால விரயங்கள் ஏற்பட்டாலும் பொருட்செலவுகள் ஏற்பட்டாலும் இது நீண்ட காலத்துக்கு நமக்கு பயன் தரக்கூடிய திட்டம் என்பதை அந்த ஊர் மக்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். அதுக்கப்புறம் அந்த திட்டத்தை அவங்க வந்து ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த முற்படுகிறார்கள். இந்த லாரி வச்சிருந்தவரோட சொல்ல வந்து அவங்க ஒதுக்கிடுறாங்க. இது வந்து ஒரு ஊருக்கு நடக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வீட்டுக்குள்ளார நடக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு செயலாக இருந்தாலும் சரி, இது எந்த ஒரு குழுவுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் ஏதாவது ஒரு திட்டத்தை நாம் கொண்டு வரும்போது அதற்கு எதிர்ப்பும் இருக்கும், அதற்கு ஆதரவும் இருக்கும். இது வந்து முதல்ல அந்த திட்டத்தை சீர்தூக்கி பார்க்கணும். நிஜமாவே இது பயனுள்ள திட்டம் தானா, இதனால் மற்றவங்களுக்கு பயன் தருமாங்கிறத முதல்ல சீர்தூக்கி பார்க்கணும். இதை வேண்டான்னு சொல்கிறவங்க எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத முதல்ல ஆராயணும். யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்ம உள்வாங்கக்கூடாது, அதை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அதுக்கப்புறமா அதனுடைய உண்மைகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நாம் செயல்படுத்தணும். இந்த மாதிரி நாம் வந்து ஆராய்தல், உணர்தல், அதுக்கப்புறம் அதை வந்து செயல்படுத்துதல்னு நாம் ஒவ்வொரு நிலையாக போக போக நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அப்போதாங்க அந்த செயல் மிகச்சிறந்த ஒரு செயலாக விளங்கும். இந்த காலகட்டத்தில் நாம் ஒவ்வொருத்தருமே அந்த மாதிரி தான் நாம் புரிந்து செயல்படணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் அறிந்து கொள்ள வைக்கக்கூடிய ஒன்று. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.